ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. கண்ணதாசன் எழுதின அர்த்தமுள்ள இந்து மதத்திலிருந்து ஞானத்தை தேடி அப்படிங்கிற டாப்பிக்கில் மௌனம் அப்படிங்கிறத பற்றி கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இது ஆல்ரெடி தெய்வத்தின் குரலில் சிக்கனம் தேவை அப்படிங்கிறதுல பெரியவா வந்து அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தா, நம்ம பார்த்துருக்கோம் அது ஆல்ரெடி. என்னென்னா, காற்று அடிக்கிறது, அந்த காற்று அடிக்கிற போச்சே இலைகள் ஆடும், அசைகிறது. அதில் இருக்கக்கூடிய மலர்கள் அது வந்து அசையும், கொடிகள் அசையும், மரங்களே அசையும். ஆனால் மலை அசையவே அசையாது. ஸோ அசைஞ்சாலே நம்மளுடைய பலவீனத்தை பிரகடனம் பண்ணுற மாதிரி இருக்குங்கிறார் கண்ணதாசன். அசையாமல் இருக்கு அப்படின்னா உறுதியை, நம்ம பலமானவர்கள் அப்படிங்கிறத எக்ஸிபிட் பண்ணுறது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் மூலியமாக, இன்ட்ரோ மூலியமாக கொடுக்குறார். அதாவது சல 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 சலன்னு டாக்கட்டிவாக பேசுகிறவங்க எவ்வளவு இன்டெலிஜென்ட்டாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஸ்பீக்கராக இருந்தாலும், இந்த மாதிரி சல சல சலன்னு பேசின்னு இருக்கிற போச்சே நம்மளுடைய பலவீனங்கள் here and தேர் கண்டிப்பாக எக்ஸ்பிரஸ் ஆகிடும். இதுவே ஒரு மௌனியாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், மௌனமாக இருக்கக்கூடியவர்கள், பேசவே பேசாத இருக்கக்கூடியவங்க, அவன் எவ்வளவு முட்டாளாக இருந்தாலும் அவனுடைய பலம், அவன் பலசாலி, எதற்கும் அசைஞ்சு கொடுக்காதவன்கிறது ப்ரூவ் ஆயிடுதுங்கிறான். சும்மா இருப்பதே சுகம்னு சொல்லுவான். ஐடில் மேன் is devil's work ஷாப்னு சொல்லுவாள். அந்த மாதிரி வேலையே செய்யாமல் இருக்கக்கூடாது அப்படி சொல்லலை. இங்கே வந்து சும்மா இருக்கிறதுங்கிறது இந்த சலனமே இல்லாமல், அச்சலனமே இல்லாமல் இருக்கிறது ஒரு சுகம். ஏன்னா பேசாமல் இருக்கிறதே ஒரு பெரிய திறமையாக இருக்குது. பேசுகிறோன்னு நினச்சிக்கோங்களேன், பேசிகிட்டே போகிறோன்னா அதுக்கு ஒரு டாபிக் வேணுன்றது கூட அவசியமே இல்லை. ஆனால் நீ பேசாமல் இருன்னு சொல்கிறதுனா பெரிய டாஸ்காக இருக்குது. இந்த மௌனம், இந்த மௌன விரதம் ரொம்ப டஃப்பாக இருக்குது. அதான் கண்ணதாசன் சொல்கிறார், நாம் சொல்ல வர மேட்டரை, நம்ம சொல்ல வர விஷயத்தை ஷார்ட்டாகவும் கிறிஸ்பாகவும் சொல்கிற போச்சே மதிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. வளைச்சி வளைஞ்சி காதை சுற்றி மூக்கில் தொடர்றதுன்ற மாதிரி சொல்ல வந்த டாப்பிக்கே பேசாமல் எதெல்லாமோ பேசிட்டு போனால் மரியாதை கிடைக்கிறதில்ல.
இந்த மாதிரி அன்னெசரி அன்வான்ட் டாக்ஸ் தப்பு அப்படின்னு திருக்குறள்லையும் திருவள்ளுவர் வந்து மக்கட்பதடி அப்படின்னு சொல்கிறார். சுருங்க கூறி விளங்க வைத்தல் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு அதுக்கு ஒரு இன்டெலிஜென்ட் இருந்தால் தான் பண்ண முடியும். சொல்ல வேண்டியதை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொல்லுறதுங்கிறது எல்லாருக்கும் கைவந்த கலையாக இருக்காது. ஞானிகள், மேதைகள் இந்த மாதிரி ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக சொன்னதுனால தான் அவள் பேசினது எல்லாமே கோல்டன் வேர்ட்ஸாக பொன்மொழிகளாக ஆயிடுறது. இதே வந்து ஒரு பைத்தியமோ இல்லை பிளா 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 பிளான்னு பேசிகிட்டே இருக்கிறவா 16,000 பேச்சுக்கள், 1000 லட்சத்து பேச்சுக்கள் பேசினாலும் அது கோல்டன் வேர்ட்ஸாக பொன்மொழியாகாது. கரெக்டு தானே? மௌனம் அப்படிங்கிறது வந்து ஒரு தெய்வீக கலை அப்படின்னு சொல்கிறா. அதாவது இது ஒரு சின்ன ஒரு கதையின் மூலியமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கா, ரெண்டு பேரும் சண்டைனா சண்டை, அப்படி சண்டை, ஒரு சின்ன மேட்டருக்கும் ரெண்டு பேருக்கும் வாய் தகராறு தான். அப்போ எப்படி இருக்கும் வீடு? நரகமாக தான் இருக்கும். அந்த ஊருக்கு ஒரு சாமியார் வரார். இந்த அம்மா போய் அந்த சாமியார் கிட்டக்க, இந்த மாதிரி என்னோடய வீடு நரகமாக இருக்குது, நீங்கள் இதுக்கு எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுங்கோ அப்படின்னா இவர் கேட்குறார். என்னம்மா அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாம் வாக்குவாதம் நடக்கிறது அப்படின்னே அவர் புரிஞ்சுன்னுட்டார். அவர் உடனே என்ன பண்ணுறார், ஒரு சின்ன பாக்ஸில் ஒரு பிடி அரிசி கொடுத்துட்டு, எப்பெல்லாம் உங்கள் வீட்டுக்காரர் பேசுகிறாரோ அப்பெல்லாம் இதில் இருக்கக்கூடிய அரிசியை வாயில் போட்டுண்டு பேசாமல் இரு அப்படிங்கிறார். சரி, இது இந்த அரிசி ஆனான்னா மறுபடியும் உன்னோட வீட்டிலேருந்து இருக்கிற அரிசியை போட்டுக்கோ இந்த டப்பாவில். எப்பெல்லாம் அவர் பேசுகிறாரோ அப்பெல்லாம் நீ வாயில் போட்டுக்கோ, வாயில போட்டு பேசாமல் இருன்றார். ஏன்னா வாயில் அதை போட்டு சாச்சுன்னு இருக்கோம் இல்லையா, அதனால நம்ம வேற வார்த்தைகள் வராது. அப்போது இவன் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறார், ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறான், அதே மாதிரி ஆரம்பிக்கிறான் பிரச்சனையை. ஏதோ ஒன்றும் இல்லாத சமாச்சாரத்துக்கு இந்த அம்மா போட்டுன்னுடுறாங்க. போட்டுக்க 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 அமைதியானவுடனே அவனே கூல் டவுன் ஆயிடுறான். வீடு நரகமாக இருந்த வீடு சொர்க்கமாக மாறிடுறது. இது ஒரு ஹிந்தி இதில் வரும் ஒரு கதை. அந்த மாதிரி நம்ம பேசாமல் எல்லாத்துக்குமே இந்த எதிர்பேச்சு, ஒரு கை தட்டுறா அப்படின்னா இன்னொரு தட்டுற போச்சே தானே ஓசை அதிகமாகி பிரச்சனை ஜாஸ்தியாகுது. அமைதி ஆயிட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் ஆகிடும். அதனால தான் இந்த மௌனம் அப்படிங்கிறது ஒரு தெய்வீக கலை அப்படின்னு சொல்கிறார். இன்னும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் 10 வார்த்தை திட்டி 2 அடி அடித்து சாதிக்க முடியாததை மௌனமாக இருந்து சாதிச்சிடலாம் அப்படின்னு கண்ணதாசன் சொல்லிட்டு இன்னும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோவிலில் இருக்கக்கூடிய சாமி மௌனமாக இருக்கிறதுனால தானே நாம் போய் பக்தாராக இருக்கக்கூடியவா போய் நம்ம போய் பேசின்னு இருக்கோம் சுவாமிகிட்டக்க. இதே சாமி பேச ஆரம்பிச்சிருத்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஐயையோ போனால் அந்த கோவிலுக்கு போனால் சாமி பேசிகிட்டே இருக்கும்டா அப்படின்றது ஆயிடும். அதை விட்டுட்டு சாமி மௌனமாக இருக்க நாம் பைத்தியமாட்டம் புலம்பி அழுது கத்தி நாம் பண்ணிட்டு இருக்கோம். திருப்பி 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 நம்ம கோவிலுக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வருது. அதனால தான் சுவாமி மௌனமாக இருக்கார். எப்போதுமே ஒரு ஆறாவாரமாக இருக்கிறது, டாம் டேம்னு இருக்கிறது, அந்த பொலிட்டீஷியன்ஸ் கூச்சல் போடுறது, இதெல்லாம் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இவர் வாயை திறந்து பேச மாட்டாரா அப்படின்னு ஒரு மனிதரை நாம் நினைக்கிறோம் அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறது தான் ஒரு பெரிய ஒரு சாதனையாளராகவும் மகானாகவும் ஞானியாகவும் ஆக முடியும். பேசினா வேர்ல்டு கேட்கும் அப்படின்னா காந்திஜியை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். கத்தி பேசவே மாட்டார். ஆனால் பேச வந்ததை பலத்தோட ஷார்ட் அண்ட் கிறிஸ்பியாக பேசிடுவார். அதுதான் மௌனம்ங்கிறது ஒரு தெய்வீக கலையாக சொல்லப்படுறது. இன்னும் என்ன பேசுகிறாருங்கிறத நாளை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம்.